வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு சோஷலிசம் என்பதை பற்றி சிந்திப்போம். இந்த உலகம் என்ற மண் மீது அனைவரும் பிறந்தோம். உயிர் காக்கும் காற்று ஒன்றே மூச்சு விடுவதற்கு, உலகெங்கும் ஒளி வீசும் சூரியனும் ஒன்றே, உள்ள கடல் ஒன்றே நீர் ஆவியாகி மழையாக பெய்வதற்கு சூரியனும் ஒன்றே. இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களில் இதில் ஒன்றையும் செய்ததில்லை. இந்த சமுதாயம் நமக்கு உண்ணுகின்ற உணவு, உடுக்கின்ற உடை, உறைகின்ற உறைவிடம், கல்வி, தொழில், பாதுகாப்பு, பண்பாடு அனைத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன் அந்த சமுதாயத்திற்கு எதையாவது வழங்க வேண்டும். டியூ டு சொசைட்டி என்று சொல்வார்கள். டியூ என்றால் கடன், சொசைட்டி என்றால் சமுதாயம். அந்த சமுதாயத்திற்கு நாம் ஏதாவது செய்தோம் என்று சொன்னால் அது ஒரு நெறிமுறை. அதை தான் இசம் என்று சொல்வது. இது இரண்டையும் சேர்த்து சோசியலிசம் என்று அருட்தந்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதனால் தனி மனிதன் ஒவ்வொருவருக்கும் ஐவகை கடமை இருக்கிறது. தனக்குத்தானே செய்து கொள்ளுகின்ற கடமை, குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமை, சுற்றத்திற்கு செய்ய வேண்டிய கடமை, ஊருக்கு அதாவது நாம் வசித்து கொண்டிருக்கிற பகுதிக்கு செய்ய வேண்டிய கடமை, உலகுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ற ஐவகை கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு என்று வலியுறுத்துகிறார் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. இதை கவிஞர் வாலி ஒரு படத்தில் கவியாக எழுதியிருப்பாங்க. தனியொரு மனிதன் திருந்தி விட்டால் சிறைச்சாலைகள் தேவையில்லை, இருப்பதை எல்லாம் பொதுவில் வைத்தாலே எடுப்பவர் யாருமில்லை, பிறவியில் எவனும் பிழைகளை சுமந்தே வாழ்க்கையை தொடங்கவில்லை, பின்பு அவனிடம் வளர்ந்த குறைகளை சொன்னால் வார்த்தையில் அடங்கவில்லை, வார்த்தையில் அடங்கவில்லை. இருட்டினில் வாழும் இதயங்களை கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள், நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை.
என்று அற்புதமான கருத்தை சோசியலிசமாக வெளிப்படுத்தியிருப்பார் கவிஞர் வாலி என்று சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். பள்ளியில் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் சிறந்த முறையில் கல்வியை கற்று நல்ல முறையில் தேர்வெழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற வாழ்த்தி மகிழ்கிறோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மன வளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.